ஒரு பதில் எதிர்பார்க்குறேன் சார். உழைக்கணும்னு சொல்லிட்டாங்க, தொழில் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, என்ன பண்ணணும்னு கேட்குறேன். நிறைய பயணப்படணுமா? அம்மா நான் என்ன கேட்குறேன்னா, உங்கள் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன். இப்போ விஷயம் என்னென்னா, investment இல்லாத தொழில் எதுன்னு கேட்குறேன். எல்ஐசி என்ன சொல்லணும், போயிட்டு நீ வந்து 10 வருஷம் சேர்த்துட்டா உனக்கு உன் புருஷன் பொண்டாட்டிக்கு இவ்வளோ பணம் வரும், கான்செப்ட் செல்லிங் சார். இது போல் பிட்காயின் இருக்குது, ஷேர் பிஸ்னஸ்ஸு, நீங்கள் இப்போ ஷேர் போடுங்க எனக்கு கமிஷன் வரும், நஷ்டம் ஆச்சுன்னா நஷ்டம், லாபம் தான் லாபம். இந்த tourism னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், தம் ரூல் நான் சொல்கிறேன்னா, இனிமேல் பயணம் அதிகமாகுமா. தமிழ்நாட்டில் மக்கள் ரொம்ப வந்து அதிக அளவில் பயணப்படுவாங்க. எங்கே பயணப்படுவாங்க? ஒன்று வந்து பணம் இருந்ததுன்னா கோயிலுக்கு போவாங்க. இப்போ tiruchendur பார்த்துட்டாங்க, பழனி பார்த்துட்டாங்கன்னா என்ன அவங்களுக்கு இன்னும் அடுத்து என்ன பண்ணுவோம், அடுத்து வேறு புது கோயில் போகணும், புது இடத்துக்கு போகணும். புது கோயில் புது இடமா, கோயில் இல்லாத இடங்களுக்கும் பயணப்படுவாங்க. ரெண்டாவது இதில் வந்து இப்போ நான் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு உட்காந்துருக்க பேர் பரிமளா கந்திமா ஒன்று. ரெண்டாவது எங்களுடைய அன்பு சகோதரி வந்து சுகந்தி, திருப்பூர்மா, எங்கள் டீம் அந்த ஆண்டாள் வாசு டீமு திருப்பூரை சேர்ந்தவங்க. அப்புறம் இந்து ரெபேக்கா வர்கீஸ் ஃப்ரம் பெருந்துறை. அடுத்து வந்து சரவணன் பாண்டிச்சேரிமா, பாண்டிச்சேரி சென்னை, சென்னை. பரத் சீனிவாசன் சென்னை. அப்புறம் வந்து லோகநாதன் திருப்பூர். ஒரு உதாரணத்துக்கு 6 பேருமா. நான் வந்து ஒரு ஜென்ரலாக வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒரு கேள்வி உங்கள் சார்பாக கேட்குறேன். யார் ஃபஸ்ட்டு ஆன்சர் பண்ணுறதுமா? சுகந்தி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஆக்சுவலாக, அதனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்?
சார். நிறைய பேரை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ் வருதுங்க சார். மெயினாக அதுதான் விரும்புகிறேங்க சார்.
இது அவங்க என்ன சொன்னால், நிறைய பேர் கோயில் கூட்டு போகிற ஹாப்பினஸ் வந்து இது வந்து 1% தான். 99% பணம் இருக்குமா? பணம்னா என்ன இருக்குது, லாபம் இருக்குமா? நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறீங்க ஒரு ஒரு மாதமும்?
இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது.
ஒரு பைசா investment கிடையாது. என்னம்மா, ஒரு பைசா investment கிடையாது. சோஷியல் மீடியாம்மா, அதாவது ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராமு, இதில் வந்து இது மாதிரி நான் கூப்பிட்டு போகிறேன், வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணி திருப்பூர்லேருந்து நான் வந்து tiruchendur கூப்பிட்டு போகிறேன், Pathukani கூப்பிட்டு போகிறேன், அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொன்னாங்கன்னா, அந்த ஊரில் இப்போ சொன்னாங்க இல்லையா, இனிமேல் என்னோடய பாதை ஆன்மீக பாதை அப்படின்னு நம்ம எங்கள் அக்கா சொன்னாங்க இல்லையா, அது போல் இருக்க ஆட்கள் வந்து ஒரு வீட்டுக்கு அம்மா, ஒரு ஊருக்கு 10 பேர் வந்து இது மாதிரி இருப்பாங்கம்மா. 20 பேர் வீடு இருக்குன்னா 10 பேர் வந்து புருஷன் எங்கேயும் கூப்பிட்டு போக மாட்டாம்மா. இந்த தாரணியெல்லாம் பாவம், இவங்கெல்லாம் கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறேன்னா இல்லை முடியாது, உடம்பு வலிக்குது, அந்த கருமாதிக்கு போகணும், அந்த பெரிய காரியத்துக்கு போகணும், இப்படி தான் இருப்பாங்க. அப்போ அந்த பெண்களுக்கு வந்து ஒரு அவுட்டிங் வேணும் போது பெண்கள் பெண்களோட போகிறது வந்து எல்லா வீட்லேயும் அனுமதிப்பாங்கம்மா. ஸோ மேக்ஸிமம் வந்து சுகந்தி இதில் வந்து பெண்கள் அதிகம் இல்லையா?
ஆமாங்க சார்.
ஸோ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 100 பேரை கூப்பிட்டு போகிறாங்க, ஒரு 300 ரூபாய் லாபம்னு வச்சுக்கலாம். வருமாம்மா? 300 ரூபாய் லாபம் வருமா? இது போய் பக்கா போய் இது 300 ரூபாய் லாபம் வருமா?
அவ்வளோ வச்சதில்ல.
30,000 ரூபாய் லாபம் வருமா? இல்லை, விஷயம் என்னென்னா இவங்ககிட்ட ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா பாதுகாப்பாக கூப்பிட்டு போய் பாதுகாப்பாக கூப்பிட்டு வராங்க. ஒன்று,
திருப்பூர்லேருந்து இப்போ tiruchendur நான் ஒரு வருஷமாக கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேங்க. இப்போ இதனால் பார்த்தா எனக்கு வந்து நிறைய கான்டாக்ட்ஸ், நிறைய புது விதமான ஆட்கள் வந்து நிறைய எனக்கு கான்டாக்ட்ஸில் இருக்கிறாங்க. இப்போ அதனால் பார்த்தா எனக்கு நிறைய இதனால் நிறைய பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு.
நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ லாபம் வருது சார்?
சார் பேர் கேட்டு ஒரு 150 சார், 150 இல்லை 200.
200மா. இப்போ ஒரு 100 பேர் கூப்பிட்டு போனால் 20,000 ரூபாம்மா. இதுக்கு வந்து ஏதாவது எக்ஸ்ட்ரா செலவாகுது அவங்க கையிலேருந்து?
இல்லை சார், நல்ல சர்வீஸ் அது மட்டும் தான்.
இவங்க சர்வீஸ் பண்ணுறாங்க, 20,000 ரூபா கடவுள் கொடுக்குறாருமா. துரைசாமி,
வணக்கம். நான் வந்து tiruchendur டூர் கூட்டு போகிறனால அவங்ககிட்ட எந்த ஒரு பணமும் வாங்குறதில்ல, investment டே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் பார்த்திங்கன்னா 300 ரூவா லாபம் வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா மாதம் ஒரு தாட்டி 25,000 ரூபா வரைக்கும் அதில் எனக்கு வந்து இன்கம் கிடைக்குது. அது வந்து ஒரு பைசா கூட நான் வந்து வண்டிக்கு அவங்ககிட்ட பணம் வாங்குறது என்னுடைய கை காசு எதுவுமே கிடையாது. ஆக்சுவலாக 25,000 ரூபா வரைக்கும் எனக்கு வந்து லாபம் வருது.
7-8 மாதமாக கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேங்க சார். மாதம் ஒரு 20,000 எனக்கு கிடைக்குங்க. நல்லா ஹாப்பியாக இருக்கும். எல்லோரும் சந்தோஷப்படுவாங்க, வந்து ரொம்ப thanks பண்ணுவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். எனக்கு இன்கமும் வருது. அதனால் எனக்கு இது நல்லா பண்ணணுங்கிற எண்ணம் எனக்கு நல்லா இருக்குது, நிறையா இருக்குது.
நான் ரொம்ப ஆச்சரியப்பட்ட ஒரு பெண்மணிம்மா, ஹைலி டேலண்டடு. இவங்க பியூட்டிஷியன்மா. ஒரு பையன் இருக்கார், இப்போதைக்கு ஒரு கணவர் இருக்கார். ஆனால் வந்து இருந்தாலும் வந்து அவங்க தொழில் வந்து பண்ணுற இடத்துல ஒரு வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் அது மட்டும் தானே வைப்பீங்க.
ஆமாங்க சார்.
வெறும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சு 60 பேர் 70 பேர் ஏதோ ஒரு கோயிலுக்கு மாதம் மாதம் கூப்பிட்டு வராங்கம்மா. 20,000 ரூபாய் ரெவென்யூ. ஏதாவது செலவு பண்ணுறாங்களா? ஒன்று.
லாஸ்ட் j tourism மீட்டிங்கில் சார் வந்து வைஷ்ணவி கோயில் ஐஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தார். அவர் 100 மெம்பர்ஸ்க்கு ரெடி பண்ண சொல்லியிருந்தார். 100 மெம்பர்ஸ் நாங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஐஸ் போயிட்டு வந்தோம், நானும் புஷ்பரா சாரும். ஸோ அதில் investment எதுவுமே இல்லை. We made 3 lakhs rupees.
Vaishno Devi போயிட்டு வந்தால் 3 லட்ச ரூபா லாபம்மா. அதில் ஒரு சின்ன தப்பு நடந்தது. ஃப்ளைட் டிக்கெட் வந்து மொத்தமாக புக் பண்ணதுனால ஒரு 10,000 ரூபா நஷ்டம் போனவங்களுக்கு, ஒரு செட் ஆஃப் ஒரு 50-60 பேருக்கு. இல்லைன்னா அந்த ஒரு 10,000 ரூபாய் இன்ட்டு 50னா அதில் ஒரு பணம் வந்திருக்குமா. நான் சொல்ல புரியுதுங்களா? அது வந்து நம்ம லாபமாக எடுக்கணும்னா 3 லட்ச ரூபா லாபமா, ஒரு மேபி ஒரு வாரம் உழைச்சிருப்பாங்கம்மா. 2 பேர் சேர்ந்தாங்க 1.5 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபான்னு உதாரணத்துக்கு சொல்கிறேன். பரத்,
என் பேர் பரத் சீனிவாஸ். நான் இன்ஜினியர். ஆக்சுவலாக எனக்கு சைடு அதாவது என்னுடைய இன்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் மாதம் நான் இன்ஜினியர் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலமாக பண்ணிகிட்ருக்கேன். பட் எனக்கு சைடு இன்கம்மாக எந்த வித investment இல்லாமல் மினிமம் 30,000லேருந்து 45,000 வரைக்கும் எனக்கு இந்த இன்கம் சென்னையிலேருந்து நாங்கள் tourism பண்ணுறதுனால கிடைக்குது. இது வந்து எங்களுடைய எஃபர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் தான். இந்த ஒரு வாரம் மக்களை கான்டாக்ட் பண்ணுறோம், ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்பில் போடுறது தான் எங்களுக்கு ஸ்டேட்டஸ் மூலமாக. இதே வந்து நாங்கள் 2 டூராக பண்ணோன்னா மாதத்துக்கு நிச்சயமாக 1 lakh வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம்.
இப்போ என்னோட கேள்வி ரெண்டு தான்மா. இவங்களுக்கு இதனால் ஒரு பெனிஃபிட்டு, எனக்கு ஒரு பெனிஃபிட்டு, யாராவது சொல்ல முடியுமா? ஆதாயம், இவங்களுக்கு என்ன ஆதாயம்? எக்ஸாக்ட்லி சார், இந்த இவங்க கூட்டு போகிறாங்களே 50 பேர் சும்மா இருக்க மாட்டாமா. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த பாலாஜிக்கும் இந்த டூருக்கும் சம்மந்தமே கிடையாது. இவர் வந்து தங்க நகை வேலை பண்ணக்கூடியவர்மா, சரிங்களா, விஸ்வகர்மா. இப்போ இதனால் உங்களுக்கு ஏதாவது ஆதாயம் வந்திருக்கு? இவர் சும்மா போயிட்டு வந்தவர்.
நான் வந்து பரத் கூட வெறும் பிரயாணி தான். பிரயாணம் வந்து 1.5 வருஷம் தொடர்ந்து tiruchendur போயிட்டு இருந்தேன். அதன் மூலமாக எனக்கு தொடர்ந்து ஆர்டர்ஸ், வைர மூக்குத்தி, வைர கம்மல், வைர வளையல், செயின், அந்த மாதிரி நான் இப்போ ஆபரணத்தில் நிறைய ஆர்டர்ஸ். அதுவும் இல்லாமல் இப்போ இந்த இடத்துல ஜே டூரிசத்துக்கு தலைவராக வரவுக்கு உட்காந்துருக்கேன்.
இவர் தலைவர், அவங்க தலைவிம்மா, இந்து ரெபேக்கா முகுந்த். இப்போ ஒரு பொருள் விற்கிறாங்கம்மா, 10,000 பொருள் அது 12,000 ரூபா, ஒரு 500 ரூபா 1000 ரூபா லாபம் இருக்குன்னு வச்சுக்கோமா. 12,000 ரூபா லாபம் தானே? நான் சொல்ல புரியுதாம்மா? எதனால் இவருக்கு அந்த 12,000 ரூபா லாபம் வந்தது? அந்த பயணப்பட்டதுனாலம்மா. இது போல் நூற்றுக்கணக்கான பிஸ்னஸ் நடக்குமா நம்ம அந்த அந்த ஒரு ஆட்களுக்குள்ளே. இது வந்து இந்த பயணத்தில் மட்டும்தான் அது சாத்தியப்படும். இப்போ நான் என்ன பண்ணேன்னா, இதனால் வந்து ஒரு விஷயம், இது வந்து இவங்களுக்கு எல்லாத்துக்கும், இவங்க எல்லாத்துக்குமே பெனிஃபிட் இருக்கா? ஆதாயம் வந்து மக்களை கூட்டு போகிறாங்க, கூட்டு இருப்பாங்க, யாரையும் ஏமாத்தலமா. நம்ம என்றைக்காவது ஏதாவது கோயிலுக்கு கூட்டு போகிறோம், இங்கே போனால் வந்து குழந்தை பிறந்துரும், இங்கே போனால் வந்து கல்யாணம் ஆகிடும்னு சொல்லி யாரையும் கூட்டு போகல. மாற்றம் வருன்றது தான் விஷயமா. ஏன்னா tiruchendur க்கு வந்து இப்போ 1 லட்சம் பேர் வந்தாங்கன்னா என்ன, கோயிலில் வந்து சொக்கலிங்கம் 1 லட்சம் பேர் அமிச்சார், கமிஷன் 1 லட்ச ரூபா கொடுக்க போகிறாங்களா? அப்போது எனக்கு என்ன லாபம்னா, ஹிந்து சொசைட்டியை வந்து நான் ஒன்று சேர்க்குறேம்மா. இப்போ இவங்க வந்து 60 பேர் இந்த குழுவில் இருக்காங்கம்மா. இது 500 பேர் ஆகும், 1000 பேர் ஆகும், 5000 பேர் ஆகும்மா அந்த குழுவில் மட்டுமே. ஆனால் என்ன ஆகும், மக்கள் வந்து பயணப்பட பட நம்ம டீம் சைஸ் பெருசாகிடுமா. பட்டு இதில் வந்து இந்த தொழிலில் நீங்கள் ஈடுபட்டுறதில் வந்து எனக்கு எந்த வித லாபமும் கிடையாது. எனக்கு ஒரே ஒரு லாபம், நீங்கள் எல்லாம் ஒன்று சரிங்கம்மா. அப்போ இந்த இடத்துல யாரும் ஜாதி கேட்க மாட்டாங்கம்மா, யாரும் வந்து மதம் பார்க்கல. வைஷ்ணவி தேவி போனோம், யாரும் ஜாதி கேட்கல, ஹாப்பியாக இருந்தாங்க எல்லாருமே, பயங்கர மகிழ்ச்சியாக இருந்தாங்க. அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறது, நீங்கள் வருமானம் வேணும்னா investment இல்லாத ஒரு தொழில் வந்து இந்த டூரிசம்மா. tourism என்பது வந்து ரெண்டு விஷயம், ஒன்று ஆன்மீக சுற்றுலா, ரெண்டாவது வந்து ரொம்ப முக்கியமானது வந்து நமக்கு வந்து இன்ப சுற்றுலாமா. இதில் ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, நடத்துகிறவங்களுக்கு லாபம். சொக்கலிங்கத்துக்கு என்ன லாபம்னா, நான் மக்களை ஒன்று சேர்க்குறேம்மா. டெக்னிக்கலாக பேசுவேன், எல்லாத்துக்கும் மரணம் உண்டு, எனக்கும் உண்டு, உங்களுக்கும் உண்டு. ஆனால் நம்ம சொசைட்டி விட்டுட்டு நம்ம இந்த உலகத்தை விட்டு வெளியில் போகும்போது, நான் இப்போ கூட சொன்னேன், நான் வாஸ்து பார்த்தப்போ ஒரு காலில் இறந்து போயிருந்தேன்னா என்ன நினைப்பாங்கன்னா, சொக்கலிங்கம் இறந்துட்டானா ஐயோ அப்படின்னு ஒரு ரெண்டு கண்ணீர் விட்டுட்டு ஒரு 10 பேர் அடுத்து இவன் செத்து போயிட்டானா எவனை வச்சு நம்ம வாஸ்து பார்க்குறன்ற எண்ணம் தான் வருமா. ஆனால் நான் வந்து இப்போது கொடுக்க ஆரம்பித்த பிறகு, மக்களை ஒன்று சேர்த்த பிறகு, ஒரு பெரிய டீம் ஃபார்ம் ஆன பிறகு அந்த எனக்காக அந்த டீம் நிற்பாங்கம்மா. நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே நிற்பாங்க. ஸோ அது வந்து எனக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ்மா. இப்போது ட்ராவல் பண்ணால் என்ன ஆகும், பயணப்பட்டால் இப்போது திடீர்னு அடிபட்டுடுது, வண்டியில் 50 பேர் இருக்கும்போது ஒரு ஆளுக்கு அடிபட்டுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு நெஞ்சு வலி இருக்குது, கை கால் ஏதோ ப்ராப்ளமு அப்படின்னா உடனே இப்போ நேற்று கூட எனக்கு வந்து ஒரு காலில் ஒரு ஒரு இந்த காலில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, பயங்கர பெயின் எனக்கு. ஒரு அன்பு சகோதரி ஒருத்தவங்க வந்து அவங்க அந்த வர்மா தெரிஞ்சவங்க அந்த நீவி விட்டாங்கம்மா. இது வந்து காமனான விஷயம். இப்போ அந்த 50 பேர் வந்து ஒரு பாசத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து அந்த ட்ராவல்ஸ் உருவாக்குமா, tourism உருவாக்கும். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் யாரெல்லாம் அதில் பயணப்படுறீங்களோ அவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க, அவங்களுக்கும் வருமானம் வருமா. பயணப்படுறவங்களுக்கும் எப்படி இப்போ இவங்களுக்கு வந்து கூட்டு போனால் பணம் வர மாதிரி நீங்கள் செலவு பண்ணுறீங்களே உங்களுக்கும் பணம் வரும். எப்படின்னா நீங்கள் செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, you will attract more மணிமா.